KOTRAKUDAI நேயர்களுக்கு சுப்பிரமணியனின் அன்பு வணக்கம். நடிகர் எஸ்.எஸ். ராஜேந்திரன் அவர்கள் நடித்த ஒரு படத்திலிருந்து பாடல் நீக்கப்பட்டு அது எம்ஜிஆர் நடித்த படத்திலே சேர்க்கப்பட்டது. என்ன, அதை எப்படி இப்போ நடித்த படங்கள்லேருந்து எடுத்து அதை நீக்கப்பட்டு அதை எப்படி சில படங்களில் வந்து ஒரு படத்தில் இருக்கிற பாட்டு இன்னொரு படத்துலேயும் ஒரு காட்சிக்காக போடுவது உண்டு. ஆனால் இந்த நீக்கப்பட்டு அதை எப்படி அந்த படத்தில் சேர்த்தாங்க அப்படின்னா, எஸ்.எஸ். ராஜேந்திரன் விஜயகுமாரி நடித்த ஏஎல்எஸ் புரொடக்ஷன்ஸ் அப்படிங்கிற ஒரு படம் வந்து ஆனந்திங்கிற ஒரு படம். இந்த படத்திலே ஒரு பாடல் கண்ணதாசன் எழுதியது, கண்ணத்திலே நடிக்காயம் இது வண்ண கிளி செய்த மாயம். இந்த பாட்டு இந்த படத்தில் தான் வந்தது. ஏன்னா அந்த படத்தை பார்க்கின்ற பொழுது நான் இடைவேளை வரை அந்த படத்தை பார்த்து, நான் இடைவேளையில் போய் நான் அந்த படத்துக்கான பாட்டு புஸ்தகத்தை வாங்குகிறேன். அன்றைக்கெல்லாம் அந்த பாட்டு புத்தகமெல்லாம் திரையரங்கில் கிடைக்கும். அந்த பாட்டு புத்தகத்தை போய் வாங்கி பார்க்கின்ற பொழுது இந்த பாடல் இதுவரை இடைவேளை வரை வரவில்லையே, சரி இனிமே வரும் போல் அப்படின்னு நினச்சி உட்கார்ந்துருக்கேன் திரையரங்கத்தில். ஆனால் படம் முடிகிற வரைக்கும் அந்த பாடல் வரல. பின்னாடி படித்து பார்க்கும்போது ஒரு கொஞ்சம் பெரிய பாடல் அது. அப்படி சரி இந்த படத்தை அதுக்கு பிறகு தான் பார்க்கும்போது இந்த படத்திலே சென்சார் போர்டிலேருந்து இந்த பாடல் காட்சி ஆபாசமாக இருக்கிறது என்று சொல்லி இந்த பாடல் வரிகள் இப்படி இருக்குன்னு சொல்லி அதை வெட்டிட்டாங்க அப்படிங்கிற ஒரு செய்தி கிடைச்சிது. அதற்கு பிறகு கொஞ்சம் அடுத்த வருடம் வந்த படம் தனிப்பிறவி. அந்த படத்திலே ஒரு பாடல் எம்ஜிஆர் பாடுகின்ற, எம்ஜிஆரும் ஜெயலலிதாவும் நடிக்கின்ற பாடல், அந்த படத்திலே இந்த பாடல் இடம்பெற்றது. ஆக இதில் அப்போ அந்த முழு பாடல் அல்ல, அதில் இருந்த அந்த பெரிய பாடலை சரி சில வரிகளெல்லாம் நீக்கிவிட்டு, பாராக்களை நீக்கிட்டு ஒரு ரெண்டு மூணு பாராக்களை மட்டும் வச்சு அந்த கன்னத்தில் நடி காயம் என்று எம்ஜிஆரும் ஜெயலலிதாவும் பாடுவது போல இங்கே கொண்டு வந்தார்கள். ஆக இது தேவர் படம். அங்கே சென்சாருக்கும் அவருக்கும் என்ன நடந்தது என்று தெரியாது. ஆனால் அந்த நிறைய வரிகளை இங்கே நீக்கியிருக்கிறார்கள். அதனால் ஒருவேளை இங்கே அந்த ஆபாசமான வரிகள் போய்விட்டதோ என்று நீக்கிவிட்டார்களோ என்று தெரியவில்லை. ஆக எஸ்எஸ்ஆர் படத்திலே வந்த அந்த பாடல் சென்சாரால் நீக்கப்பட்டது. அதே பாடல் இந்த தனிப்பிறவி படத்திலேயும் இடம்பெற்றது என்பதை இங்கே நான் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.